யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்ஜிபிஎம் SMPM மிஷனரி இயக்கத்தின் சார்பில் உங்கள் அனைவரையும் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்கிற நிகழ்வுக்கு அன்போடு கூட வரவேற்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த பின்பு அவருடைய பிள்ளைகளை பார்த்து சொன்ன வார்த்தை, ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜனங்களுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது இந்த உலகத்துக்கு முடிவரும் என்று சொன்னார். என் அன்புக்குரியவர்களே, இது ஒரு சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்துக்கு ஒரு சாட்சி உண்டு. ஆகவே சாட்சியாய் சொல்லப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்துக்கு முடிவு வரும். சிலர் சொல்கிறது போல, இதோ கிறிஸ்து வந்து விடுகிறார், நாளைக்கு வந்து விடுகிறார் என்பது போல சொல்வார்கள். இந்த சுவிசேஷத்தை ஒவ்வொரு மனுஷனும் அறியும் நாள் வரையிலையும் கிறிஸ்துவின் வருகை தாமதமாக இருக்கும். ஆகவே இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிற பணிகளிலே நான் ஒவ்வொருவரும் தீவிரப்படும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். அருமையானவர்களே, நம்முடைய இந்திய தேசத்திலே நூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஜனங்கள் வாழுகிறார்கள். இவர்களிலே ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கிராமங்கள் இருக்கிறது. இன்னும் நான்கு லட்சம் கிராமங்களிலே தேவாலயம் கிடையாது. இந்தியாவில் இருபத்தெட்டாயிரம் பின்கோடு இருக்கிறது. ஒன்பதாயிரம் பின்கோட்டில் தேவாலயங்கள் கிடையாது. அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு சொன்னார், முழங்கால்கள் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவுகள் யாவும் என்னை கர்த்தர் என்று அறிக்கையிடும் என்று சொன்னார். என் அன்புக்குரியவர்களே, மேலே வானத்திலேயும் கீழே பூமியிலேயும் மனிதர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்து அல்லாதபடி வேறு வழியே கிடையாது. ஆகவே என் அன்பானவர்களே, இந்த செய்தியை சொல்வதில் இது ராஜாவின் கட்டளை. நம்முடைய தேசமெங்கிலையும் சொல்வதில் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஒவ்வொரு போதகர்மாரும் ஒவ்வொரு பேராயர்களும் எழும்பி வர உங்களை நான் அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். அருமையானவர்களே, என்ஜிபிஎம் SMPM ஒரு தரிசனம் பெற்ற இயக்கம். நம்முடைய இந்திய தேசத்தில் அவருடைய வருகை தாமதிக்குமே என்றால் அருமையானவர்களே, நூறு மிஷன் சென்டர்ஸ் உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு சென்டர்ஸ் மூலமாக நூறு லோக்கல் எவாஞ்சலிஸ்ட் எழுப்ப வேண்டும். ஒவ்வொரு எவாஞ்சலிஸ்டும் பத்து சபைகளை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு இண்டிவிஜுவல் டார்கெட்டோடு ஒவ்வொரு எங்களுடைய ஊழியர்களும் பணிபுரிகிறார்கள். ஆகவே தான் இயக்கம் ஆரம்பித்த இந்த ஆறு ஆண்டுகளிலே ஆண்டுடைய பெரிய கிருபையினாலே இந்தியாவின் இருபத்தைந்து மாநிலங்களிலே இருநூற்றி ஐம்பது மிஷினரிமார் நூற்றி முப்பத்தெட்டு விதமான மக்கள் இனங்களுக்கு இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி அறிவிக்கிறார்கள். இந்த சுவிசேஷம் அறிவித்ததனுடைய விளைவாக இதுவரையிலேயும் எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று கிராமங்களிலே முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களாக சுமார் எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது பேர் இயேசு கிறிஸ்துவை ஞானஸ்நானம் பெற்று ஆராதிக்கிறார்கள். இதுவரையிலேயும் பணி மையங்களில் ஐம்பத்தைந்து கிராமங்களிலே ஆலயங்களை கட்டி எழுப்பியிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஐந்து ஆலயமாவது பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, பதினஞ்சு இடங்களிலே ஆலய கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு எண்பது இடங்களிலே ஆலயம் கட்டுவதற்கு அஸ்திபாரங்கள் போட்டு ஸ்பான்சர் எதிர்பார்த்து நாங்கள் காத்திருக்கிறோம். இந்தியா முழுவதும் நம்முடைய விசுவாசிகளுடைய குழந்தைகள் சுமார் நானூற்றி ஐம்பத்தெட்டு பேர் எட்டு விடுதிகளிலே தங்கியிருந்து படிக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான குழந்தைகள் எங்களுக்கும் கல்வி வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். எங்களையும் பள்ளியில் சேருங்கள் என்று சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த பெரிய நாட்டில் அருமையானவர்களே குழந்தைகள் கல்விக்கு இயங்குகிற ஒரு காலம். அருமையானவர்களே, நம்முடைய நாட்டில் இதை நாம் நிறைய செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த நாட்களிலே சுவிசேஷத்துக்கு பலவிதமான எதிர்ப்புகள் வரும்போது பல மூத்த ஆவிக்குரிய அண்ணன்மார்கள் சொல்லும் ஆலோசனை, நிறைய டியூஷன் சென்டர்ஸ் ஆரம்பிங்க. இந்த டியூஷன் சென்டர்ஸில் வரக்கூடிய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வசனத்தை சொல்லிக் கொடுங்க. அதோடு கூட அவர்களுக்கு கல்வியையும் சொல்லிக் கொடுங்கள். முடிந்து போகும்போது ஜெபம் பண்ணி அனுப்பி வையுங்கள். அந்த குழந்தைகள் தெய்வ பக்தியோடு உலக ஞானத்தையும் பெற்று சிறந்த வளர்ச்சி அடைவார்கள். அது ஊழியங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்காக சிறப்பு பிரயாசங்கள் பட்டு கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் இதற்காக ஜெபித்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, இந்த தரிசன திட்டத்தில் நீங்களும் எங்களோடு கூட பங்கெடுப்பு செய்யும்படி உங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அருமையானவர்களே, நம்முடைய நாட்டில் இந்து சுவிசேஷத்தை இன்னும் கேள்விப்பட்டிராத ஜனங்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். என் அன்புக்குரியவர்களே, அவர்களுக்கு இந்த நற்செய்தி அறிவிக்கிறதற்கு நான் புறப்பட்டு போகிறேன், என்னை அனுப்பி வைங்கன்னு சொல்லி டெய்லி பல இடங்களிலிருந்து என்னோட தொலைபேசியிலே பலர் தொடர்பு கொள்வார்கள். அருமையானவர்களே, ஒவ்வொரு ஸ்பான்சர் வரும்போது ஒரு புது மிஷினரி எடுத்து நாங்கள் அனுப்பி வைத்து கொண்டிருக்கிறோம். அதுவே ஆண்டவர் சித்தமாக இருந்தால் நீங்கள் ஒரு ஆசிரியராக இல்லைன்னா ஒரு ஒரு அலுவலகத்தில் வேலை புரிகிறவராக இருந்தால் கொஞ்சம் உங்களுடைய சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு மிஷினரி ஸ்பான்சர்ஸ் எடுக்கலாம். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒவ்வொருவருமே மிஷினரி ஸ்பான்சர் பண்ணலாம் பார்த்துடுங்க. அருமையானவர்களே, பள்ளிக்கூடத்துக்கு போகிற குழந்தைகள், அதே கல்லூரிக்கு போகிற பிள்ளைகள், ஆதிவாசி பிள்ளையை படிக்க வைக்கலாம். அறநூறுரூவா ஒரு குழந்தைக்கு, முழுமையாக பொறுப்பு இருக்கிறதுக்கு ஆயிரத்தி அறநூறு ரூபாய். ஆகவே அன்பானவர்களே, இந்த ஊழியங்களிலே நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். மிஷினரிகளுடைய குழந்தைகளுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குகிறோம். அதே போல் இந்த உண்டியல் பெட்டி வைத்திருக்கிறோம். இது கிராமங்களில் ஏராளமான இடங்களிலே ஆலயங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கிறது. இந்த ஆலயங்கள் கட்டுவதற்கு இட இடங்கள் வாங்குவது, இன்னும் ஆலயத்தின் தேவைகள் ஏராளம் இருக்கிறது. ஆகவே நீங்கள் கொடுக்கிற காணிக்கைகள் இந்த ஆலயத்தின் கட்டுமான காரியங்களுக்காக பயன்படுத்தப்படும். அதோடு கூட மாதந்தோறும் ஆத்ம சவால் என்ற ஒரு பத்திரிகை வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். இது நம்மை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், அவரை சந்திக்க வேண்டும். சந்திக்கும் போது யாரும் வெறுங்கையோடு சந்திக்கக்கூடாது. ஒரு கூட்ட ஆத்மாக்களோடு நாம் அவரை சந்திக்க வேண்டும். லூக்கா பதினஞ்சு பத்தில் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று எழுதியிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த இயக்கத்தினுடைய பொருளாதார தேவைகளை நாங்கள் எந்த ஒரு வெளிநாட்டு நிறுவனத்திலிருந்து பெறுவது கிடையாது. மாறாக உங்களைப் போல கர்த்தருடைய பிள்ளைகள் அநேகர் ஜெபம் பண்ணி இந்த ஊழியங்களை ஆதரிக்கிறீர்கள். உங்களுக்கு அதிக நன்றியாக இருக்கிறோம். வட மாநிலங்களுக்கு வந்து நீங்கள் அனுப்பியிருக்கிற காணிக்கைகளுடைய விளைவுகளை வந்து பார்க்க உங்களை வரும்ப வரும்படி அன்போடு கூட அழைக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் மாதத்துக்கு இரண்டு முறை வட மாநிலங்களுக்கு செல்கிறோம். அருமையானவர்களே, நீங்கள் எப்போ வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தபடி ப்ரோக்ராம் செட் பண்ணிக்கலாம். அது மாத்திரம் இல்லை, காணிக்கை அனுப்புகிறவர்கள் உங்களுடைய முழு முகவரிகள், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எங்களுக்கு கட்டாயம் வேணும். ஏன்னா உங்களுக்கு நாங்கள் ரசீது அனுப்பணும். அதோடு கூட நாங்கள் கொடுக்குற பணத்தை நாங்கள் அரசுக்கு சப்மிட் பண்ணி எவ்வளவு காணிக்கை பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறத நாங்கள் தெரியப்படுத்தி வரவு செலவுகளை ஐடிக்கு தாக்கல் பண்ணணும். ஆகவே உங்களுடைய அட்ரஸ் ரொம்ப முக்கியம். நீங்கள் ரகசியமாக கூட நீங்கள் அனுப்புங்க, யாருக்கும் தெரிய வேண்டாம்னா நாங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம். ஆனால் அதே சமயம் யார்கிட்டருந்து பெற்றிருக்கிறோங்கிறத வந்து இந்த நாட்களில் இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் ரொம்ப முக்கியமானது. ஆகவே உங்களுடைய அட்ரஸை அனுப்பி வைங்க. அன்பானவர்களே, ஒவ்வொரு மாதமும் நம்முடைய இயக்கத்துக்கு இப்பொழுது இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் தேவை. இன்னும் கூடுதலாக மிஷினரிகளை எடுக்கும்போது இன்னும் கூடுதலாக தேவைப்படும். அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தலாம், உங்களுடைய ஜெபக்குழுக்கு உங்கள் பாஸ்டருக்கு தெரியப்படுத்தலாம், பேராயருக்கு தெரியப்படுத்தலாம். அன்பானவர்களே, ஒவ்வொரு சபைகளும் மிஷினரி பணியில் ஈடுபடணும். ஆண்டோட சித்தமாக இருக்குமே என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தேழு இன்னொரு நூறு புதிய மிஷினரிகளை தெரிந்தெடுக்க வேண்டும். நூறு புதிய ஆலயங்களை கட்டாயம் பழைய கட்ட வேண்டும். நூறு குழந்தைகளையாவது ஹாஸ்டலில் சேர்க்க வேண்டும். குறைந்தபட்சம் பத்தாயிரம் பேருக்கு திருமுழுக்கு கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் இரண்டு ஆலயம், அதிகபட்சம் ஐந்து ஆலயம் கட்டி பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சொல்லி திட்டங்கள் வைத்திருக்கிறோம். இந்த தரிசன திட்டங்களிலே உங்களுடைய ஈடுபாடு என்ன, உங்களுடைய பங்குகள் என்ன என்று சொல்லி தெரியப்படுத்துங்கள். நம்முடைய பாரத நாட்டில் வெளிநாட்டிலிருந்து ஒரு காலத்தில் மிஷினரிகள் வந்தார்கள், இன்றைக்கு வர முடியாது. அன்புக்குரியவர்களே, ஆகவே நம்முடைய நாட்டுக்கு நாம் தான் இந்த நற்செய்தியை சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல அருமையானவர்களே, வெளிநாட்டிலிருந்த அந்த மிஷினரிகள் அவர்கள் இன்றைக்கு நமக்காக செய்த தியாகங்கள் மிக அதிகம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கன்னியாகுமரியில் ரிங்கல் தோபேன்ற ஒரு மிஷினரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் வீட் அவர் ஒரு நாள் வீட்டில் இருக்கும்போது ஒரு பதிமூணு வயசு பிள்ளை அவரோட வீட்டுக்கு வருது. அந்த வீட்டுக்கு அந்த குழந்தைக்கு மேலாடை கிடையாது. ஆகவே மிஷினரி ரிங்கல் தோபேயுடைய மனைவி இதை பார்த்த உடனே உள்ளே போய் அவங்களுடைய கவுனை எடுத்து அந்த குழந்தையுடைய உடலில் போர்த்து விடுகிறார்கள். இது அந்த வட்டாரத்தில் ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்து பார்த்துடும். கடைசியாக அரண்மனையில் இவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார்கள். அரண்மனை விசாரணையில் சொல்கிறாங்க, தேவனுடைய சாயல் படைப்பு அவள், அந்த குழந்தை இப்படி அவமதிக்கப்படுகிறது எங்களால் பார்க்க முடியாது. ஆகவே இந்த குழந்தைக்கு உரிய கண்ணியத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம், அவளுக்கு உரிய ஆடையை அணிவித்திருக்கிறோம் என்று சொல்லி சொல்லும்போது அன்றைக்கு இருந்த ஆட்சி அரசவை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக நாங்கள் நீங்கள் செய்தது தப்புன்னு சொல்லி நீங்கள் ஒத்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஒற்றுக்கொள்ளாத ஒரே காரணத்தினால இவங்களுக்கு மிகவும் கொடிய தண்டனை, பிரம்பால் அடிக்கப்பட்டார்கள். அதோடு கூட குதிரையை ஓட விட்டு குதிரை வண்டிக்கு பின்னால் இரண்டு பேரும் கைகளிலே கா அந்த குதிரையை ம ம வண்டியோடு சேர்த்து கயிறில் கட்டிட்டாங்க. அந்த வண்டி ஓடும்போது கீழே விழுந்து அவருடைய உடலெல்லாம் சிதறி அருமையானவர்களே, ரத்தங்கள் அந்த வட்டாரத்தில் கொட்ட ஆரம்பித்தது. ஆனால் ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள், எங்கெல்லாம் அவருடைய ரத்தங்கள் கொட்டியது அங்கெல்லாம் இன்றைக்கு ஆவிக்குரிய சபைகள் மாத்திரமல்ல, அந்த வட்டாரத்து கிறிஸ்தவர்கள் இன்றைக்கும் கன்னியாகுமரி மாவட்ட கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா அதிக வைராக்கியமாக இருக்கிறார்கள். உலகில் எந்த மூலையில் போனாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மக்கள் சபைகளை உருவாக்கி இருப்பார்கள். இப்படி கர்த்தருக்காக அவர்கள் வைராக்கியம் பாராட்டுற காரணம் அவங்க மத்தியில் வந்து மிஷினரிகள். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய நாட்டிலையும் நாம் இந்த காரியங்களை கட்டாயம் செய்யணும் பார்த்துக்குங்க. ஆகவே இன்னொரு முறை வெளிநாட்டிலேருந்து வருவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி வெளிநாட்டு மிஷினரிகளை போங்கன்னு சொல்கிறபடி நம்ம நம்ம போன்னு சொல்ல முடியாது. நாமும் பணித்தளத்தில் வட மாநிலங்களில் என்ன செய்கிறோன்னா, உள்ளூர் மக்களை எழுப்பி அவங்க மத்தியில் தான் தலைமைத்துவத்தை கொடுக்குறோம். அவங்க தான் பாஸ்டராக இருப்பாங்க, அவங்க தான் பேப்டிசம் கொடுப்பாங்க, அவங்க தான் திருவிருந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த தலைமைத்துவத்தை கொடுக்குறோம். ஒரு ஆள் கோவணம் வச்சுக்கிட்டு இருப்பான், காட்டுக்குள்ளே இருப்பான் பார்த்துங்க, சாராயம் குடிச்சிட்டு இருப்பான். அவனை புது மனிதனாக மாற்றி அவனுக்கு கொடுக்க வேண்டிய கல்வியை கற்றுக் கொடுத்து, வேதாகமத்தை கற்றுக் கொடுத்து அழகிய மனிதனாக சபைக்கு போதகராக அன்புக்குரியவர்களை உருவாக்குகிறோம். ஆகவே இந்த கடைசி காலத்தில் இந்த பணியில் உங்களை ஈடுபடுத்துங்கள். உங்களுடைய வங்கி எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். Nehemiah New Generation Partaker Movement, State Bank of India, Chennai Thiruvancheri branch, account number நாற்பத்தி ரெண்டு பதினேழு எண்பது இருபது ஆறு ஒம்பது ஒன்று, I F S C code S B I N double zero six one seven six seven. அதே போல் Salvation Mission Partaker Movement S M P M, Canara Bank, Chennai Selaiyur branch, account number பன்னிரெண்டு சைபர் சைபர் முப்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூறு. இவங்களோட I F S C code C N R P triple zero five six five two. இவங்களுடைய தொலைபேசி எண் nine triple four seven three seven double five zero nine zero four three eight six seven double five zero. எங்களுடைய தலைமை அலுவலகம் நம்பர் ரெண்டு எம்ஜிஆர் தெரு, பதுவஞ்சேரி, சென்னை நூற்றி இருபத்தி ஆறு. அன்புக்குரியவர்களே, வட மாநிலங்களிலே இந்த நாட்களில் போன கிறிஸ்துமஸ் வரையிலையும் பல பகுதிகளில் பயங்கரமான எதிர்ப்புகள், ஆலய ஆராதனைகள் நடத்த முடியாதபடி பூட்டப்பட்டிருந்தது. குறிப்பாக யூபியில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அன்னைக்கு விடுமுறை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது மாத்திரம் இல்லை, எல்லா குழந்தைகளும் பள்ளிக்கூடம் வரணும். அன்றைக்கு இப்போ வாஜ்பேயி நம்ம நாட்டில் ஒரு பெருந்தலைவராக இருந்தவருடைய பிறந்த நாள். ஆகவே அவருடைய காரியங்களை நினைவு கூர்ந்து நிறைய கருத்து கருத்தரங்குகள், அதே போல் கட்டுரை போட்டிகள் இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அருமையானால் இப்படிப்பட்ட நிலைகளை ஆண்டவரின் பெரிய கிருபை, உலகமெங்கிலும் உள்ள பரிசுத்தவான்களுடைய ஜெபம், ஜனவரி ஒன்றாம் தேதி எல்லா இடங்களிலேயும் ஆலயங்களை திறந்து கொள்ளுங்கள், ஆராதனை நடத்தி கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு கொடுக்கப்பட்டு அருமையானவர்களே எல்லா இடங்களிலேயும் திறக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அது மாத்திரமல்ல அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட திறந்த வாசல் இருக்கிற காலங்களிலே நாம் ஒவ்வொருவரும் இதை நாம் பயன்படுத்த வேண்டும். ஆகவே இதற்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிடுங்க. அருமையானவர்களே, நீங்கள் அனுப்புகிற காணிக்கைகளுக்கு என்ஜிபிஎம் அக்கௌண்ட்டில் எயிட்டிஜி எக்ஸப்ஷன் இருக்கிறது.
அதை நீங்கள் தேவையானவர்கள் கிளைம் பண்ணி கொள்ளலாம். அருமையானவர்களே, நம்முடைய பணிமையங்களில் நிறைய அடையாளங்கள், அற்புதங்கள் அனுதினமும் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, கடந்த முறை நான் ஆந்திர மாநிலம் படி ப பணித்தளத்துக்கு போயிருக்கும்போது அங்கே வெங்கடராமன் அப்படின்ற ஒரு சகோதரர், அவர் ஒரு லாரி ஓட்டுநர், ஒரு பயங்கர விபத்தில் அவருடைய உடல் முழுவதும் நசுங்கி செத்து போயிட்டாருன்னு போட்டாங்க. கடைசியில் கொஞ்சம் உயிர் இருந்ததுனால எடுத்து போட்டு காப்பாற்றி வரும்போது அவருக்கு ரெண்டு கால்களும் செயல்படவில்லை. ஆகவே அவருக்கு அந்த வண்டி கொடுத்து விட்டார், தான் உட்கார்ந்துருந்தார். அப்படிப்பட்ட நேரத்தில் அவங்க ஏரியாவில் நடந்த ஜெபத்துக்கு அவர் போயிருக்கிறார். ஜெபம் பண்ணி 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 அவருடைய உடலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மாற்றம். ஒரு காலகட்டம் வரும்போது அவருக்குள்ள ஒரு விசுவாசம், செயல்படாமல் இருக்கிற இரண்டு கால்களும் செயல்பட வேண்டும் என்று ஆண்டுடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி கிறிஸ்துவின் நாமத்தினாலே விசுவாசத்தோட ஞானஸ்நானம் எடுத்துட்டார். பார்த்துக்குங்க, ஞானஸ்நானம் எடுத்து ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவருடைய கால்கள் பலனட ஆரம்பித்தது. நான் போயிருக்கும்போது கொஞ்சம் கால் மட்டும் அப்படியே விரிவாச்சு நடந்தார். நான் கேட்டேன், கொஞ்சம் ஐயா கால் விரிவாக இருக்குன்னு தான் அப்போ தான் சொன்னாங்க இந்த சாட்சி. அவர் மரித்து போன அவரை கடவுள் உயிரோடு வைத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, ரெண்டு கால்களும் சில ஆண்டுகளாக அவருக்கு நடக்க முடியாமல் இருந்துச்சு. இவருடைய விசுவாசம், ஜெபத்தின் விளைவு இந்த அற்புதம்னு சொல்லி. அருமையானவர்களே, இப்படி நிறைய அற்புதங்களை உங்கள் மத்தியில் நான் சொல்லிக்கிட்டே போவேன். ஆகவே நம்முடைய ஊழியங்களுக்காக நீங்கள் இன்னும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடையாளங்கள் அற்புதங்கள் மூலம் தம்முடைய வார்த்தைகளை அன்றைக்கு சீசர்களோடு இருந்து உறுதிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அதே மாதிரி இந்த நாட்களிலேயும் அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம மூலமாக அவருடைய வசனத்தை கிராமங்களில் உறுதிப்படுத்தணும். இன்னும் பாருங்க, நம்ம நாட்டு மக்கள் மிகுந்த தேவையை நிறைந்தவர்கள். எல்லாருக்குமே கடவுள் பக்தி உண்டு, எல்லாருக்குமே சொர்க்கம் போகணுங்கிற ஆசை உண்டு. எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனைக்கு பரிகாரம் தேடி எங்கேயாவது போயிட்டே இருப்பாங்க. பார்த்துக்குங்க. என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் தேடுகிற பரிகாரம் இயேசுவினிடத்தில் ஒன்று என்று நான் சொல்ல வேண்டும். அவருடைய பரியுடைய பிரச்சனைகளுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நான் ஜெபம் பண்ண வேண்டும். கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாலே ஒரு அம்மா திடீர்னு ஃபோனில் கூப்பிட்டாங்க. ராத்திரி ஒரு மணி இருக்கும். ஒரு விதமான ஒரு பயங்கரமான ஒரு அசிரிய குரல்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குரல். நான் உடனே அந்த ஃபோன்லேயே இந்த பிசாசை கடிந்து கொண்டு ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லி ஜெபித்து கொஞ்ச நேரத்தில் அந்த சத்தம்லாம் அடங்கிருச்சு. அந்த அம்மா அப்புறம் ஆமேன் போடும்போது ஆமேனும் போடலை. மறுநாள் காலையில் கூப்பிட்டா கேட்டாங்க, அது வந்து ஐயா ஒரு மாதிரி பயத்தில் ரொம்ப துடிச்சிட்டு இருந்தேன், அந்த நேரத்தில் உங்கள் ஞாபகம் வச்சு கூப்பிட்டேன், நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லாம் விடுதலையோடு நல்லா தூங்கிட்டேன், அப்புறம் தான் உங்கள் மிஸ்காலை பார்த்தேன் அப்படின்னாங்க. என் அன்புக்குரியவர்களை, எதுக்காக சொல்கிறேன்னா, பிசாசின் கிரைகளை அழிக்கும்படி தெய்வகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். வந்த ஆண்டவர் நம்ம எல்லாருடைய வாழ்விலையும் அதிசயங்களை செய்வதற்கு அவர் காத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக அதிசயங்களை செய்வார். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சந்ததி இந்த பூமியில இந்த புதிய ஆண்டிலேயும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். பிசாசின் கிரியைகளுக்கு மாத்திரம் நம்ம எப்பொழுதும் விலகி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அன்பானவர்களே, கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நம்முடைய இந்திய திருநாட்டில் நாம் எல்லாரும் குடியரசு தினத்தை நாம் கொண்டாடினோம். அதாவது குடியுரிமை என்கிற ஒரு அந்தஸ்தை நாம் பெற்றுக்கொண்ட ஒரு திருநாள். என் அன்பானவர்களே, இந்த குடியரசு இல்லைன்னா குடியுரிமை என்பது ஒவ்வொரு மனுஷனுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு சொல்லலாம். அப்படின்னா ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு மகன் பிறந்துட்டான்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லாமே அவனுக்கு உரிமைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா தாத்தா சொத்து வரைக்கும் அவனுக்கு உரிமை ஆயிரும். இதுதான் ஃபண்டமெண்டல் ரைட். அதை யாரும் சீட்லெல்லாம் எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்தியாவில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நான் இந்திய குடிமகன் அப்படிங்கிற ஒரு ரைட் நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமை கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல நாள் தான் இந்த குடியரசு தினம். பார்த்துக்குங்க அருமையானவர்களே, உலகிலே பலவிதமான ஆட்சிகள் நடைபெற்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். மன்னர் ஆட்சி தான் ரொம்ப நாளாக பல நாடுகளில் நடந்து, இப்பவும் கல்ஃப் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளில் சவுதி அரேபியா, துபாய், குவைத் போன்ற பகுதிகளில் இன்றைக்கும் மன்னர் ஆட்சி தான் நிறையா முஸ்லீம்கள் ஆட்கா நாடுகளில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் சில இடங்களில் சர்வாதிகார ஆட்சின்னு சொல்லுவாங்க. சர்வாதிகார ஆட்சின்னா பார்த்தீங்கன்னா அந்த அரசர் என்ன நினைக்கிறாரோ அது எல்லாத்தையும் எல்லாரும் செய்யணும். அப்புறம் அவருக்கு ஏதாவது பொருள் தேவைன்னா எல்லாரும் கொண்டு போய் கொடுத்துடணும். இது சர்வாதிகாரம்னு சொல்லுவாங்க. இவர் வந்து மற்றவங்க மேலே இவருக்கு அக்கறையே இருக்காது, சர்வாதிகார ஆட்சி. அப்புறம் மூன்றாவது தான் மக்களாட்சின்னு சொல்லுவாங்க. இந்த மக்களாட்சியை உலகிலே உருவாக்கினவர்கள் இந்த வேதாகமத்தின் அடிப்படையில் அருமையானவர்களே பிரிட்டன் நாட்டை சார்ந்த தலைவர்கள் தான் உருவாக்குனாங்க. ஏன்னா இந்த பைபிளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்குது, ஒவ்வொருவரும் கடவுள்கிட்ட உரிமையை பெற்றுக்கொள்ளலாம், இந்த பூமியில் வாழ்கிறதுக்கும் உரிமை இருக்குங்கிறதுக்கு நிறைய பகுதிகள் இருக்குது. ஆக இதெல்லாம் மனசில் வச்சு அவரும் நம்ம நாட்டில் சட்டம் ஏற்றினவங்க டாக்டர் அம்பேத்கர் பார்த்தீங்கன்னா அருமையானவர்களே, அவர் வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்டவர்னு ரொம்ப கஷ்டப்படுத்தினாலாம் இருக்கட்டும், ஆனால் அவருடைய மனசில் என்ன இருந்துச்சுன்னா ஒரு இந்தியன் கூட மரண தண்டனைக்கு போயிடக்கூடாது, ஆமாம் தப்பு பண்ணால் அதுக்காக கொலை பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு என்ன சொல்லுவார், அமெரிக்காவில் இருந்த டாக்டர் அந்த ஆப்ரஹாம் லிங்கன்ற ஜனாதிபதி அவர் என்ன சொன்னார்னா, உலகிலே ஒரு மனுஷனுக்கு கூட மரண தண்டனை கொடுக்கல, கடவுள் வந்து ஒவ்வொரு மனுஷனை வாழ்றது தான் அனுப்பியிருக்காரே தவிர கொல்றதுக்காக அனுப்பலை, அது நம்ம செய்ய வேண்டிய வேலை கிடையாதுன்னு சொல்லி அமெரிக்காவில் சட்டத்தை எழுதிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் மரண தண்டனை இருக்காது. நம்ம நாட்டை பொறுத்தவரையிலையும் அந்த அளவுக்கு நம்ம எஜுகேட்டடாக ஆகலைன்னாலும் ஒரு நல்ல மனிதன் அங்கே போயிடக்கூடாது அப்படின்றதுல டாக்டர் ரொம்ப அம்பேத்கர் ரொம்ப கவனமாக இருந்ததுனால தான் அன்புக்குரியவர்களே நிறைய விசாரணைகள் நம்ம நாட்டில் இன்றைக்கும் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அடிப்படை உரிமை பெற்ற ஒரு மனிதன் ஒரு சாதாரண காரியத்துக்காக மரித்து போய்விடக்கூடாது அப்படின்றதான் பார்த்துங்க. என் அன்புக்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு நாமே சட்டம் இயற்றி நமக்கு நாமே அரசியல் சாசனத்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த நாள். என் அன்புக்குரியவர்களே, அன்றைக்கு நம்ம நாட்டில் இருந்த பெரிய போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாத நிலை, அப்புறம் நிறைய பேருக்கு வீடே கிடையாது. ஜமீன்தார்கிட்ட மட்டும்தான் நிலம் இருக்கும் பார்த்துங்க. அவங்க ஒரு கால் காணி சொல்லுவாங்கல்ல, ஒரு குடிசை மட்டும் போடுறதுக்கு இடம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மதவாதம், மதவாதம்ன்றது பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த இனவாதம்னு சொல்லுவோம். இனவாதம்னா இந்த ஜாதி பெருமை. இந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியார் தான் எல்லாத்தையும் செய்யணும், மற்றவங்களாம் அவங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு பிறந்தவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பயங்கரவாதம். பயங்கரவாதம்னா ஒரு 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 குடும்பத்தை பிடிக்கலை, இல்லைன்னா ஒரு டீமை பிடிக்கல, அந்த டீமை அழிச்சிருவாங்க இவங்களுக்கு பலன் இருந்துச்சுன்னா. இந்த மாதிரி பயங்கரவாதம் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த குடியுரிமை என்பது கொடுக்கும்போது இந்த வேத புஸ்தகம் என்ன சொல்லுதுன்னா, மனுஷன் எல்லாருக்குமே சம உரிமை அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படின்னா இந்தியாவில் இந்த சம உரிமை சாத்தியம்தானா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஆனால் அன்புக்குரியவர்களே, நாம் அந்த குடியுரிமை பெற்ற நாட்கள்லையோ இல்லை என்றால் சுதந்திரம் பெற்ற நாட்களில் அது சாத்தியமில்லாத நிலைகள் தான். அதனால தான் நம்முடைய முதல் பிரதமர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த இந்தியா வந்து நிறைய விஷயத்தில் வளர வேண்டியதாக இருக்கிறது. கொஞ்சம் படித்தவங்க எல்லாருமே பெரிய ஆட்களாக தான் இருக்காங்க, அரசியல்வாதிகள், பணக்காரங்க குடும்பம். ஆனால் அடிமட்டத்தில் நிறைய பேருக்கு உதவி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே எங்கள் நாடு வந்து அணிசாரா நாடாக இருக்கும் அப்படின்னாரு. அப்படின்னா நீ யார் வேணால் சண்டை போட்டுக்குங்க, நாங்கள் பொதுவாக இருந்துக்குவோம், யாருக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி பொதுவான அணிசாரா நாடு அமைப்பிலே நம்முடைய நாடு ரொம்ப நாள் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா இஸ்ரேல் நாட்டுக்கிட்ட கூட சேர மாட்டாங்க. ஏன் சேர மாட்டாங்கன்னா, அவங்களும் ஒரு விதத்தில் ஒரு ஒரு டீமை வச்சு ஒரு பயங்கரவாத கும்பல்களை வச்சு அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் இவங்க யாரு கூடவும் சேர மாட்டாங்க. அதனால தான் இஸ்ரேல் நாட்டுக்கு நம்ம நாட்டில் ரொம்ப நாளாக தூதரகமே இல்லாமல் இருந்துச்சு. என் அன்புக்குரியவர்களே, நான் அரசியல் பேசுகிறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. அருமையானவர்களே, நமக்கு குடியுரிமை கொடுக்கணுங்கிறது மாத்திரம் இல்லை, நம்ம எல்லாருடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதில் ஆதியிலே இருந்த நம்முடைய அரசியல் தலைவர்கள் நமக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். என் அன்புக்குரியவர்களே, அப்படி முக்கியத்துவம் கொடுத்த நாட்களில் யூஎஸ்ஏல பிரசிடெண்டாக ரூஸ்வெல்ட் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒவ்வொரு உலகில் இருக்கிற மனிதனுக்கும் நாலு அடிப்படை உரிமை இருக்கணும் அப்படின்னாரு. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு சுதந்திரம். பேச்சு சுதந்திரன்றது ஒரு வீட்டில் அந்த குழந்தைய நல்லா பேசினா நம்ம எல்லாரும் சந்தோஷப்படுவோம் இல்லையா? அது வீட்டில் மாத்திரம் இல்லை, நாட்டிலையும் இந்த பேச்சு சுதந்திரம் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இரண்டாவது என்ன சொன்னார்னா, ஆராதனை சுதந்திரம். யாருக்கு என்ன மார்க்கத்தில் விருப்பம் இருக்கோ அந்த மார்க்கத்தை நீங்கள் போய் ஆராதிங்க, அதில் எந்த தடையும் கிடையாது. அதே சமயம் நம்முடைய ஃபண்டமெண்டல் ரைட்டில் இன்னொன்று என்ன கொடுத்தாங்கன்னா, அவங்கவுங்க மார்க்கத்தை குறித்து அவங்கவுங்க பிரச்சாரம் பண்ணிக்கிடலாம் அப்படின்றதையும் கொடுத்தாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம், பிரச்சாரம் பண்ணுறது பண்ணாமல் இருக்கிறது அவங்களுடைய விருப்பம். இதெல்லாம் ஃபண்டமெண்டல் ரைட்டில் இருக்கிற காரியம். மூன்றாவது என்ன சொன்னாங்கன்னா, உணவு சுதந்திரம். உணவுனா எனக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் சாப்பிடலாம், சரியா? அன்புக்குரியவர்களே, சிலருக்கு அந்த இந்த மாம்ச உணவு பிடிக்காது, அதுக்காக அவங்க வந்து ஆகாதவங்க கிடையாது. சிலருக்கு காய்கறியே பிடிக்காது இல்லையா? அவங்கவுங்களுக்கு வளர்ப்பு முறை பட பழகின பழக்கத்தில் உணவு சுதந்திரம் வந்து பூரணமாக இருக்க வேண்டும் என்பது ரூஸ்வெல்ட் என்ற அமெரிக்க ஜனாதிபதி மனதில் இருந்தது. நான்காவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயத்திலிருந்து விடுதலை. மகாத்மா காந்தி ரோட்டில் நடக்கும்போது சட்டை போட மாட்டார். இங்கிலாந்து தேசத்தில் அவன் எல்லாம் கோட்டு சூட்டை போட்டு ஷூவெல்லாம் போட்டு உட்காந்துட்டு இருப்பான். இவர் வந்து சும்மா சாதாரணமாக போகிறாரு, மேலே சட்டை போடாமல் போகிறாரு. அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, இப்படி உயர்ந்த இடத்துக்கு போகும்போதாவது நீங்கள் கொஞ்சம் அந்த கோட் சூட் போட்டு போங்க அப்படின்னு சொன்னார். என்னுடைய இந்திய நாட்டில் ஒரு பெண் வந்து ரோட்டில் தனியாக நடந்து போகிறதுக்கு என்னைக்கு அவளுக்கு உரிமை இருக்குதோ அன்னைக்கு தான் நான் சட்டை போடுவேன் அப்படின்னாரு. என் அன்புக்குரியவர்களே, இந்த பயம் இன்றைக்கு வரையிலையும் தொடரதாக செய்கிறது. என் அன்பானவர்களே, இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்முடைய நாட்டில் செய்ய வேண்டிய கடமை இன்னும் அதிகமாக இருக்கிறது. இதை நம்ம எல்லாரும் ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். அன்புக்குரியவர்களே, இங்கிலாந்திலிருந்து நம்ம நாட்டுக்கு வந்த வெளிநாட்டுக்காரர்கள் நமக்கு அவங்களுடைய கல்வி, அவர்களுடைய மருத்துவம், அவருடைய எல்லா விதமான சாஸ்திரங்களை, சாஸ்திரம்னா அந்த டெவலப்மெண்ட்ஸ், அறிவு எல்லாவற்றையுமே நமக்கு கொடுத்தார்கள். குறிப்பாக சொன்னோம்னா ஆப்பிள் இல்லையா, tea, coffee, cycle, motor cycle எல்லாமே வெளிநாடுகள்ல இருந்தால் வந்துச்சு ஒரு காலகட்டத்தில். இதெல்லாம் எது சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சம உரிமைன்றதை அவங்க மாத்திரம் இல்லாமல் அவங்க ஆண்டு கொண்டிருந்த நாட்டுக்கும் கொடுத்தாங்க, ட்ரெயினையும் கொண்டு வந்தாங்க. ஒருவேளை அன்னைக்கு அவங்க ட்ராவல் பண்ணுறது தான் கொண்டு வந்தாங்கனாலும் இங்கேருந்து போகும்போது அதை அங்கே தான் விட்டுட்டு போனாங்க. என் அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளே, இப்படி பல நல்ல காரியங்களை நான் பெற்று நான் வளர்ந்து இருந்தாலும் அருமையானவர்களே, அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த திருச்சபையும் சரி, அவர் நமக்கு கல்விக்கூடங்களை உருவாக்கி கற்றுக் கொடுத்தார்களே அந்த இடத்துலையும் சரி, இன்றைக்கு நாம் இந்த நீதியின் பக்கமாக நாம் எல்லாரும் நிற்கிறோமா? இதுதான் ஆமோஸ் என்ற தீர்க்கதரிசி இந்த குடியரசு தின நாட்களில் இந்த வியாழக்கிழமையில உங்க எல்லாரும் மத்தியில் வைக்கக்கூடிய ஒரு காரியம். அன்புக்குரியவர்களே, நீதியின் பக்கம் ஒவ்வொருவரும் நாம் நிற்கிறோமா? அருமையானவர்களே, ஆமோஸ் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வரைக்கும் இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்லும்போது சொல்றாரு, கர்த்தருடைய நாளை குறித்து மிகவும் எச்சரிக்கையா இருங்கள். சிங்கத்துக்கு தப்பி ஓடலான்னு சொல்லி ஓடுனீங்க, ஆனால் உங்களை பாம்பு கடித்து அழிந்து போனீர்கள். அப்புறம் என்னை திருப்திப்படுத்துறதுக்காக நீங்கள் பலிகளையும் காணிக்கைகளையும் கொண்டு வந்தீர்கள். அருமையானவர்களை, இப்படி எல்லாவற்றையும் கொண்டு வந்தாலும் இவைகளெல்லாம் எனக்கு எந்த விதத்திலையும் விருப்பம் இல்லை என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வழிபாட்டுக்கு உங்களுடைய கண்களிலே எதெல்லாம் தெரியுமோ அவைகளெல்லாம் தெய்வமாக ஆக்கி கொண்டீர்கள். இப்படியெல்லாம் நீங்கள் செய்து இருந்தும் பல பலிகளை செய்து துன்மார்க்கமான ஜீவியத்தில் இருக்கிறீர்களே என்று அங்கே ஆமோஸ் தீர்க்கதரிசி கடிந்து கொண்டு சொல்கிறார். சங்கீதம் பத்தாவது சங்கீதத்தில் அருமையானவர்களே, பத்தாவது சங்கீதம், முப்பத்தி நாலாவது சங்கீதம், நாற்பத்தி மூன்றாவது சங்கீதம், இந்த மூன்று சங்கீதங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அருமையானவர்களே, சமத்துவத்தை பரவ செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சமத்துவம்னா யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெருக, ஒருவேளை எனக்கு இருக்கிற செல்வம் எனக்கு மட்டும் இல்லாமல் என் பக்கத்து வீடு, எதிர் வீடு எல்லாருக்குமே அது சமமாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த சங்கீத வசனங்கள் நம்ம சொல்லக்கூடிய காரியங்கள். அன்பானவர்களே, இந்த பூமியில வாழுகிற நாம் ஒவ்வொருவரும் நம்மால் இயன்ற அளவுக்கு மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நாம் பிரயோஜனமாக இருந்து இறைவனின் மனநிலை இந்த பூமியிலே வளர்வதற்கு நாம் எல்லாரும் உதவிகரமாக இருக்க வேண்டும். இறைவனின் மனநிலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைபிளில் மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஆறு ஐந்து ஆறு ஏழு இந்த மூன்று அதிகாரத்தில் இறைவனின் குணாதிசயங்கள், பண்புகள் இதில் அடங்கி இருக்கிறது. என் அன்பானவர்களே, ஆகவே இறைவனின் குணாதிசயத்தையும் பண்புகளையும் நாம் ஒவ்வொருவரும் பின்பற்றுவது கூட இறைவனின் ஊழியர்கள், இல்லையென்றால் இறைவனின் போதகர்கள், இல்லையென்றால் சாமியார்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி ஜனங்களை ஊக்கப்படுத்துகிற கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வருது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். மாறாக மத்தேயு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் எடுத்து பார்த்து இரு இருபத்தி மூணாவது அதிகாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அன்றைக்கு இருந்த மத தலைவர்களை, மார்க்க தலைவர்களை இயேசு கடிந்து கொள்ளுகிறார். மாயமாலக்காரர்களை, இல்லை வெள்ளையடிக்கப்பட்ட சுவரை, இப்படி பல காரியங்களை அவர் சொல்ல காரணம் என்னன்னா, ஜனங்களை வஞ்சிக்கிறதுல தான் கவனமாக இருக்கிறீங்களே தவிர ஜனங்களை திடப்படுத்துகிறதுலையோ ஆறுதல் படுத்துகிறதுலையோ ஜனங்களுக்கு நல்ல போதனைகளை கொடுத்து சரியான பாதையில கொண்டு போகிறதுலையோ உங்களுக்கு அக்கறை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. என் அன்பான இந்தியாவில் இருக்கிற மார்க்க தலைவர்களாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கிற அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இந்த குடியுரிமை நாட்களில் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளை நம்முடைய நாட்டின் ஒவ்வொரு மனிதனுக்கும் பரவ செய்வோம். அதுதான் நம்ம எல்லாருடைய வீட்டுக்கும் ஆசீர்வாதம். அதில் பெரிய கிருபை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் இருபத்தி ரெண்டு முப்பதில் எழுதியிருக்கு, உங்களுடைய சந்ததி எப்படி இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்கோ அது ஆயிரம் தலைமுறை மட்டும் ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்கு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட எல்லாருக்காக ஸ்தோத்திரம். இவைகள் முப்பது அறுபது நூறுமாய் பலன் கொடுக்கட்டும். இந்த குடியுரிமை பெற்றிருக்கிற காலங்களிலே இந்த குடியுரிமையை எல்லாருக்கும் சமமாக்குவதற்கும் எங்களுடைய ஆசீர்வாதங்களை எங்களைப் போல எல்லாரும் பெற வேண்டும் என்பதற்கு வழிவகைகளை உருவாக்குவதற்கும் எங்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் செய்தருளும். பிதாவே, நீர் இந்த உலகத்தை நேசிக்கிறது போல நாங்களும் நேசிக்கூடிய இருதயத்தை தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சகல மனிதர்களுக்காகவும் எல்லார் மேலே இருந்த சாபங்களை நீக்குவதற்காக, மன போராட்டங்களை நீக்குவதற்காக மரணத்தை சந்தித்திருக்கிறீர். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் திடப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். அப்படியே நீர் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய நடத்தல் பராமரிப்பு ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் தங்கியிருப்பதாக. ஆமேன். இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் அறநூறுபா கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?